வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம அன்றாடம் வந்து நம்ம எப்படி நேரத்தை மிச்சப்படுத்தலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம காலம்பரை தினம் ஆறு மணிக்கு எழுந்துக்கிறோம்னு வச்சுங்களேன். அதை கொஞ்சம் ஒரு அரை மணி நேரம் முன்னாடி எழுந்தோம்னாக்க நமக்கு அந்த அரை மணி நேரம் டயத்தில் நம்ம, அதாவது ஒரு நிமிஷம் கூட நேரம் பொன் போன்றதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி அந்த அரை மணி நேரங்கிறது நமக்கு மிக பொக்கிஷமான நேரம். அது நம்ம காலம்பரை நம்ம சீக்கிரம் எழுந்துக்கிறப்போ நம்ம நல்லா சுறுசுறுப்பாகவும் இருக்கலாம். அன்றைக்கி முழுக்க நம்ம அறக்க பறக்க நம்ம லேட்டாக எழுந்தோம்னாக்கா நேராச்சே நேராச்சேன்னு அவசர அவசரமாக நம்ம எல்லாம் செய்வோம். அப்போ அந்த அவசரத்தில் நம்ம பதட்டப்பட்டு நம்ம சாமான்கள்லாம் கீழே போடுவோம், அதாவது ம ஏற்கு மாறாக செய்வோம். அப்படி இல்லாமல் நம்ம சீக்கிரம் கொஞ்சம் எழுந்துக்கிற பழக்கப்படுத்திட்டோம்னா நம்ம காலம் ராத்திரி வந்து எவ்வளோ நேரம், அதாவது நம்ம ரொம்ப லேட் நைட்டு சில பன்னெண்டு மணி வரைக்கும் முழிச்சிட்டுன்னு படுத்துப்பாங்க. அந்த மாதிரிலாம் பண்ணாமல் கூடிய மட்டும் சீக்கிரம் ஒரு பத்து மணி பத்தரைக்குள்ளே ப படுத்துக்க போயிட்டோம்னா நம்ம காலம்பரை அஞ்சரை மணிக்கு டான்னு முழிப்பு வந்துடும். ஒரு நாள் நீங்கள் அலாரம் வச்சு எழுந்தீங்கனாக்கா மறுநாள் வந்து தன்னாலே நம்ம உடம்புக்குள்ளே பயாலஜிக்கல் கிளாக் இருக்குதுன்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு நாள் நம்ம எழுந்துட்டோம்னாக்க மறுநாள் அதே நேரத்துக்கு முழிப்பு வந்துடும். அப்படி எழுந்து நம்ம பண்ணோம்னா நம்ம ஆறாமரை எல்லாம் செய்யலாம். இன்னொன்று, முதல் நாளே கொஞ்சம் சில வே வேலைகள்லாம் நீங்கள் செஞ்சு வச்சுக்கலாம். அது வேலைக்கு போகிற பெண்களாக இருந்தாலும் சரி, வீட்டில் இருக்கிற பெண்களாக இருந்தாலும் சரி, இப்போ மறுநாள் நம்ம என்ன சமைக்கிறோங்கிறத முடிவு பண்ணிடணும். முடிவு பண்ணிவிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் முதல் நாளே, இப்போ நாளைக்கு சுண்டல் பண்ணுறீங்களா, இப்போ முதல் நாள் நைட்டே நீங்கள் பயிரை வந்து தண்ணியில் ஊற போட்டுடணும். மறுநாள் காலம்பரை எழுந்து திடீர்னு சுண்டல் போடணுனாக்கா அப்போ நமக்கு முடியாது. அப்போ அதுக்கு நம்ம உடனே என்ன பண்ணணும், அதை வறுக்கணும். வறுத்து அதை ஹாட் பேக்கில் போட்டு இந்த வெந்நீரை ஊற்றி பண்ணணும். அப்போ அது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வேலை. ரெண்டாவது அதுவும் கொஞ்சம் உங்களுக்கு கேஸும் கொஞ்சம் அதிகமாக செலவழிக்கும். இப்போ இதில் சிக்கனமும் இருக்குது, நம்ம முன்னேற்பாடும் இருக்குது. அந்த மாதிரி முதல் நாளே ஊற போட்டிங்கனாக்கா மறுநாள் எழுந்த உடனே நீங்கள் குக்கரில் போட்டு வேக விட்டு பண்ண சரியாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் வந்து இப்போ தேங்காயெலாம் துருவிக்கிறதா இருந்தால் தேங்காய் முன்னாடியே துருவி, இப்போ எல்லார் வீட்லேயுமே ஃப்ரிட்ஜ் இருக்குது. இப்போ ஃப்ரிட்ஜ் இருக்கிறனால நீங்கள் முதல்ல மொத்தமாக தேங்காயை உடச்சி துருவிட்டு நீங்கள் வந்து அதை ஃப்ரீசருக்குள்ளே வச்சுட்டிங்கனாக்கா மறுநாள் காலம்பரை எழுந்த உடனே நீங்கள் ஃப்ரீசர்லாம் எடுத்து வெளில வச்சிடணும். நம்ம காஃபிலாம் போட்டு எல்லாம் நம்ம அது பண்ணுறதுக்குள்ளேயும் ரூம் டெம்பரேச்சருக்கு வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் அதை எடுத்து நீங்கள் பயன்படுத்த வசதியாக இருக்கும். அதுக்கப்புறம் இப்போ வெங்காயம், வெள்ளைப்பூடு இதெல்லாம் நீங்கள் உ வெ வெங்காயம் புளிக்குழம்பு, பூண்டு குழம்பு இதெல்லாம் வைக்கிறீங்கனாக்கா முத நாளே நீங்கள் தோலை உரித்து அதை வந்து ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுக்கலாம். நம்ம அதனால ஒன்றும் நமக்கு கெட்டு போ இதாகாது, கிருமியெல்லாம் வந்து தாக்குமாங்க. நீங்கள் ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு வச்சிங்கனாக்கா வராது. அதே மாதிரி காலம்பரை எழுந்தோடனே காஃபி போடுறதுக்கு முன்னாடி நீங்கள் சாம்பாருக்கெலாம் வேணால் புளி நனைக்கணும். அதை புளியை நீங்கள் நனைச்சி வச்சுட்டு மற்ற வேலைலாம் பார்த்தீங்கன்னா புளி ஊறிடும். அப்போ நீங்கள் வந்து அப்புறம் வந்து நீங்கள் சாதம் வடிச்சிட்டு ப பருப்பெல்லாம் வச்சுட்டு சாம்பார் வைக்க புளி கரெக்டாக ஊறி இருக்கும்.
அதுக்கப்புறம் இப்போ வெல்லம்லாம் நீங்கள் மாதம் ஆரம்பத்தில் வாங்கின உடனே நீங்கள் தட்டி, இப்போ ம மண்டை வெல்லமாக இருந்தனாக்கா அதை தட்டி வச்சுட்டிங்கன்னா நமக்கு அப்பப்போ நமக்கு எப்போ வேணுமோ அதை எடுத்து யூஸ் பண்ண வசதியாக இருக்கும். இப்போ வெல்லம் வந்து நீங்கள் இப்போ எல்லாத்துலேயும் பிளாஸ்டிக் கவரில் வருது. அது என்ன பண்ணாக்கா பிளாஸ்டிக் கவருக்குள்ளே போட்டு வாய் பக்கம் நல்லா இந்த பக்கம் இப்படி பிடிச்சிங்க, பிடிச்சிட்டு மேலே வச்சு தட்டிங்கனாக்கா உள்ளுக்குள்ளே எல்லாம் பவுட்ரு ஆகிடும். அப்போ அதை அப்படியே எடுத்து நீங்கள் ஒரு டப்பாவில் போட்டு வச்சிடலாம். நமக்கு க கல்லும் வந்து பிசு பிசுன்னு ஆகாது, கையும் பிசு பிசுன்னு ஆகாது. அந்த கவருக்குள்ளே உள்ள மண்டை வெல்லம் தூளாக இருக்கும், அதை எடுத்து நம்ம போட்டுக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் நம்மளாக சின்ன இப்போ அது மாதிரி கீரையெல்லாம் மறுநாள் பண்ணுறதா இருந்தால் முத நாளே கீரையெல்லாம் ஆஞ்சு நல்லா கவருக்குள்ளே பிளாஸ்டிக் கவருக்குள்ளே போட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சிடலாம். இந்த மாதிரிலாம் நம்ம சின்ன சின்ன வேலைகள்லாம் நம்ம முதல் நாளே பண்ணி வச்சிட்டோம்னாக்க நம்ம ஈஸியாக நம்ம டென்ஷன் இல்லாமல் பண்ணலாம். இதே படிக்கிற பிள்ளைங்களா இருந்தால் படிக்கிற பிள்ளைங்க படித்து முடித்த உடனே அவங்க மறுநாள் ஸ்கூலுக்கு போகிறதுக்கு டைம் டேபிள் படி புக்கெல்லாம் நோட்டு எல்லாத்தையும் பார்த்து எடுத்து வைக்க அவங்களே பழக்கிருங்க. ஒரு நாள் நீங்கள் கூட இருந்து நீங்கள் சொல்லிக் கொடுத்தீங்கனாக்க மறுநாள் அவங்களே எடுத்து வச்சுட்டுருவாங்க. அப்போ நம்ம என்ன நீங்கள் ஆரம்பத்துலேருந்தே பிள்ளைங்களுக்கு ஒன்றொன்னையும் நீங்கள் தான் இப்போ செஞ்சு செஞ்சு பழக்கினீங்கனாக்க கடை பெரிய பையன் ஆன பெரிய குழந்தைகள் ஆனாலுமே பொண்ணாகட்டும் பையனாகட்டும் அதே பழக்கம் தான் வரும் அவங்களுக்கு. அவங்கள இண்டிவிஜுவலாக செய்கிறதுக்கு அவங்களுக்கு பழக்கம் வராது. அதுமாரி ம ஸ்கூல் போகிற பிள்ளைங்களுக்கு காலம்பற எழுந்தோடனே அவங்களே அவங்கவுங்க தண்ணி பாட்டிலில், அதாவது வாட்டர் பாட்டிலில் ஸ்கூல் கொண்டு போவாங்க இல்லையா, அதில் அவங்களே தண்ணி நிரப்புறதுக்கு அதையும் நீங்கள் பழக்கி வச்சுருங்க. ஏன்னா நீங்கள் ஒரே நீங்கள் பிள்ளைகள் மேலே உள்ள ஆசையில் நீங்கள் எல்லாமே நமக்கு அன்பு எல்லாத்தையுமே இருக்குது. ஆனால் அந்த அன்பை வந்து நம்ம வந்து இப்படி தான் வெளி வெளிக்காட்டணுங்கிற அவசியம் கிடையாது. அப்போ இந்த மாதிரி எல்லா வேலையும் நீங்களே இழுத்து போட்டு இழுத்து போட்டு செஞ்சீங்கனாக்க உங்களுக்கு டென்ஷன் ஆகும். டென்ஷன் ஆகிறதுல அப்புறம் நீங்கள் வேலை சரியாக வேறு செய்ய முடியாது. இப்போ பிள்ளைங்களே தண்ணி எடுத்து வச்சுட்டாங்கனாக்கா உங்களுக்கு அந்த ஒரு வேலை குறையும். அதுக்கப்புறம் அவங்களே கொஞ்சம் பெரிய பிள்ளை ஆயிடுச்சுனாக்கா நீங்கள் அவங்களே யூனிஃபார்ம் போட பழக்கலாம், அவங்களே ஷூ சாக்ஸ் எல்லாம் போட பழக்கலாம். ஏன்னா சில நான் சில வீட்டில் பார்த்துருக்கேன், பெரிய காலேஜ் போகிற பையனாக இருந்தால் கூட அம்மா அந்த அதீத பாசத்தினால அவங்க தான் போய் அவனுக்கு ஒன்றொன்னையும் பென்சில் முதற்கொண்டு பேனா எல்லாமே அவனுக்கு கையில் எடுத்து எடுத்து கொடுக்குறது. நான் ஒரு வீட்டில் போயிருந்தப்போ வேலைக்கு போகிறான், வேலைக்கு போகிறப்ப அவங்க கையில் கொண்டு போய் இதை பே இந்தா உன்னோட இந்த வண்டி சாவி இந்தா பேனா இந்தா இது இந்தான்னு கொடுக்குறாங்க. அது தப்பு, நான் சொல்லவே மாட்டேன். நான் எல் இந்த காலத்தில் எல்லோரும் ஒரு ஒரு குழந்தைய தான் வச்சுருக்கோம். அதனால் அன்பு காட்டுறதுல தப்பே கிடையாது. ஆனால் அவங்கள எந்த சூழ்நிலையிலும் அவங்க தனியாக தனித்து வாழக்கூடிய திறமை அவங்களுக்கு வரணும். இல்லைன்னா நீ இப்போ நீங்கள் ஒரு வேளை எங்கேயோ வெளியிலே போயிட்டீங்க, அப்போ அவனால் அன்றைக்கி இல்லைன்னா ஐயோ அம்மா இல்லையே நமக்கு செய்யலைன்னா த பரிதவிச்சு நிற்கக்கூடாது. அந்த மாதிரி நீங்கள் அந்த குழந்தைல வளர்க்கணும். அதுமாதிரி வீட்டில் கணவரையும் நீங்கள் வந்து கூட மாட செய்ய சொல்லி இது பண்ணலாம். சில வீட்டில் கணவர்மார்கள்லாம் அந்த பேப்பர் படிச்சுட்டு உட்காந்துட்டு இருப்பாங்க.
க க மனைவி தான் வந்து இப்போ அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சிட்டு இப்போ குழந்தைகளுக்கும் குளிச்சு விடணும், குழந்தைகளுக்கும் ட்ரெஸ் பண்ணி விடணும். ஒன்று ஒன்றுக்கும் அவங்க பண்ணுறப்போ ஒரே ஆள் வந்து அஷ்டாவதானியாக காலம்பற பார்க்கணும். இந்த பக்கம் வாசலில் காய்கறிக்காரம்மா கூப்பிடுவாங்க, இந்த பக்கம் பால்காரம்மா கூப்பிடுவாங்க. இப்படி ஒவ்வொருத்தரையும் எல்லாருக்கும் பதிலையும் சொல்லணும். இந்த பக்கம் அடுப்பில் ப சமையலையும் பார்த்துக்கணும். காலம்பற டிஃபன் பண்ணி சமையல் ப சமைச்சு எல்லாருக்கும், கணவருக்கு ஆஃபீஸ் மத்தியானத்துக்கு சாப்பாடு கட்டி, பிள்ளைங்களுக்கு சாப்பாடு கட்டி, நான் அவங்க வேலைக்கு போகிறாங்க, அவங்களுக்கும் இடையில அவங்க போய் குளிச்சுட்டு வந்து ட்ரெஸ் மாற்றி, இப்படி நிறைய வேலை இருக்குது. அதனால் நீங்கள் வந்து எல்லாரையும் வீட்டில் உள்ள எல்லாரையுமே பழக்குங்க. வேலை செய்ய சொல்கிறதுல தப்பு தப்பு கிடையவே கிடையாது. அப்புறம் நீங்கள் நீங்கள் இல்லை நீங்கள் ஒரு வேளை உடம்பு முடியாமல் படுத்தால் கூட அவங்க வந்து அவங்களா வந்து செய்யக்கூடிய திறமை வரும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு உங்கள் வாழ்க்கையே நல்லாயிருக்கும். நன்றி.